அடர்ந்த காடு, தாயை பிரிந்த ஒரு குட்டிமான், அருகில் ஒரு சிறுத்தை. புள்ளிமான் துள்ளி துள்ளி தனக்கு எதிரில் இருப்பது கொன்று தின்றுவிடக்கூடிய கொடிய எதிரி என்று உணராமல் முட்டி மோதி விளையாடுகிறது. முகத்துடன் முகம் வைத்து கொஞ்சும் அழகு, அருமையான தோழமை உணர்வு. சிறுத்தை ஒரு தாய்மை உணர்வுடன் மான்குட்டியை தட்டி கொடுப்பதும் வாஞ்சையுடன் தடவி பார்ப்பதும் ஒரு காவியம். அந்த குட்டிமான் சின்ன பிள்ளைத்தனமாக தாவி ஓட முயற்சிக்கும் போது வரக்கூடிய ஆபத்தை உணர்ந்து மானை ஒரே கவ்வில் பிடித்து மரத்தில் ஏறி பாதுகாக்கும் அந்த தாய்மை அற்புதம். காட்டு மிருகங்களுக்கு கூட இனம் தாண்டிய கருணை உணர்வை கடவுள் வைத்திருக்கிறான். அதுதான் தாய்ப்பாசமாக, தோழமை உணர்வாக மிருகங்களிடமிருந்தும் வெளிப்படுகிறது. இனி இன, நிற, மத, மொழி வெறி பிடித்து அலையும் மனிதர்களை மிருகம் என்று சொல்லாதீர்கள், அவை வருத்தப்படும்.